கவச்சவேஷ்டனம். கவச்சவேஷ்டனம் என்பது தன்னை சுற்றி காவல் செய்தல் ஆகும். ஓம் கவச்சாய வௌஷட் என்று சொல்லி வலக்கையில் ஜலத்தை கொண்டு தன்னை சூழ நாற்புறமும் விழும்படி தனக்கு பலமாக சுற்றி நிலத்தில் விடுக. இதனால் தன்னை சூழ மதிலுண்டாக்கி சூக்ஷ்ம தேக சிவரூபத்தை காத்தல். சதாசிவ தியானம். சதாசிவ தியானம் என்பது சூரிய மண்டலத்தில் இருக்கும் சதாசிவமூர்த்தியை தியானம் செய்தல் ஆகும். இதனால் சூரிய மண்டலத்தில் இருக்கும் சதாசிவமூர்த்தியின் அருள் பார்வையும் மனத்தை அலைய விடாது தடுத்தலும் ஏற்படும். சதாசிவமூர்த்தியின் தியானம். சாந்தம் பத்மாசனஸ்தம் சதிதரமகுடம் பஞ்சவக்திரம் திரிநேத்திரம் சூலம் வஜ்ரம் ச கட்கம் பரசுமபயதம் சவ்யபாகே வஹந்தம் நாகம் வாசம் ச கண்டாம் பிரளயஹுதவஹம் சாங்குசம் வாமபாகே நானாலங்காரயுக்தம் ஸ்படிகமணிநிபம் பார்வதீசம் நமாமி. சிவகாயத்ரி ஜபம். சிவகாயத்ரியை தியானித்து ஓம் தன்மகேசாய வித்மஹே வாக்வி சுத்தாய தீமஹி தன்னோ சிவப்பிரச்சோதயாது என்று 3 முறை சொல்லி மும்முறை சங்க முத்திரையால் அர்க்கியம் கொடுத்து அதன் பின் இக்காயத்ரி மந்திரத்தை 10 தரம் ஜபம் செய்யவும். இதனால் சிவ விளக்கமும் அறிவு பெருக்கமும் மனசாந்தியும் உண்டாகும். அர்க்கியம். அர்க்கியம் என்பது அமிர்தமயமான நீரை சிவபெருமானுக்கு ஏனைய கடவுள்களுக்கும் கொடுத்து மகிழ்வித்தல். ஓம் சிவாய சுவாஹா என்று சங்க முத்திரையால் விரல்கள் நுனியாலே 3 முறை தர்ப்பணம் செய்து ஓம் சிவாய நமஹ என்று 10 தரம் ஜபித்து ஓம் சிவாய சுவாஹா என்று மீண்டும் ஒரு தரம் தர்ப்பணம் செய்க. பின்பு 11 சமிதா மந்திரங்களினால் சுவஹா அந்தமாக ஒவ்வொரு முறை சங்க முத்திரையால் தர்ப்பணம் செய்க. ஓம் ஹோம் ஈசானாய நமஹ, ஓம் ஹேம் தத்புருஷாய சுவாஹா, ஓம் ஹும் அகோராய ஸ்வாஹா. ஓம் ஹீம் வாமதேவாய ஸ்வாஹா. ஓம் ஹம் சத்யோஜாதாய ஸ்வாஹா. ஓம் ஹாம் ஹிருதயாய ஸ்வாஹா. ஓம் ஹீம் சிரசே ஸ்வாஹா. ஓம் ஹூம் சிகாயை ஸ்வாஹா. ஓம் ஹைம் கவச்சாய ஸ்வாஹா. ஓம் ஹௌம் நேத்ரேபியோ ஸ்வாஹா. ஓம் அஹ அஸ்திராய ஸ்வாஹா. பிறகு உமாதேவி, கணபதி, ஸ்கந்தர், நவகிரகங்களுக்கும் மந்திரம், தேவர், ரிஷி, பித்ருக்களுக்கும் ஒரு முறை தர்ப்பணம் செய்க. ஓம் ஹ்ரீம் உமாதேவியை ஸ்வாஹா. ஓம் கம் கணபதையே ஸ்வாஹா. ஓம் சாம் சரவணபவாய ஸ்வாஹா. ஓம் சஹசிவ சூர்யாய ஸ்வாஹா. ஓம் சோமாய ஸ்வாஹா. ஓம் அங்காரகாய ஸ்வாஹா. ஓம் புதாய ஸ்வாஹா. ஓம் ப்ரஹஸ்பதயே ஸ்வாஹா. ஓம் சுக்ராய ஸ்வாஹா. ஓம் சனீச்சராய ஸ்வாஹா. ஓம் ராகவே ஸ்வாஹா. ஓம் கேதவே ஸ்வாஹா. ஓம் சர்வேபியோ மந்திரேபியோ நமஹ. ஓம் சர்வேபியோ தேவேபியோ நமஹ. பிறகு உபநயனம் ஆனவர்கள் பூநூலை மாலையாக அணிந்து கொண்டு கும்ப முத்திரையால் சுண்டு விரல் பக்கமாக ஓம் சர்வேபியோ ரிஷிபியோ நம என்று ஒரு முறை தர்ப்பணம் செய்து பித்ருக்களுக்கு ஒரு முறை தர்ப்பணம். பெற்றோர் இல்லாதார் மட்டும் பிராச்சீனா வீதியாக பூநூலை இடமாக தரித்து கண்டி முத்திரையால் கட்டை விரலுக்கும் ஆள்காட்டி விரலுக்கும் இடையில் ஓம் சர்வேபியோ பித்ருபியோ ஸ்வதா, ஓம் சர்வேபியோ மாத்ருபியோ ஸ்வதா, ஓம் சர்வேபியோ ஞாத்திபியோ ஸ்வதா எல்லோரும் ஓம் சர்வேபியோ ஆச்சாரியேபியோ ஸ்வதா, ஓம் சர்வேபியோ மனுஷேபியோ வஷட், ஓம் சர்வேபியோ பூதேபியோ வௌஷட் என்று தர்ப்பணம் செய்க. பிறகு உபவீதியாக பூநூலை வலமாக தரித்து கொள்க. முன்போல் ஆச்சமனம் அதர சுத்தி செய்து தொடுமிடம் தொட்டு சகலீகரணம் செய்க. தர்ப்பணம் செய்வதனால் அந்தந்த தெய்வங்கள் மகிழ்வுற்று அனுகிரகம் செய்வார்கள். இது சிவபுண்ணியங்களில் ஒன்றாகும். தீர்த்தோப சங்காரம். தீர்த்தோப சங்காரம் முன்னர் புருவ நடுவிலிருந்து எடுத்து நீரில் வைத்து அமுதத்தை அங்குச முத்திரையால் எடுத்து ஓம் ஹாம் ஹிருதயாய வௌஷத் என்று புருவ நடுவில் ஒடுக்கிக் கொள்க.